Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம மலேசியாவில் வந்து நம்ம லக்ஷ்மி பிரியா டைரக்ட் சாரில் சாய் பிரமோத் தான் அவங்கள மூணு பேரையும் எக்ஸ்போக்கு உள்ள ரிசப்ஷனில் என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடி welcome பண்ணுறாங்க. ஸோ அவங்கள எப்படி welcome பண்ணுறாங்க, அவங்க என்ன மாதிரி காஸ்டியூம்ஸில் வந்திருக்காங்கன்னு இப்போ பார்த்துடலாம். ஸோ நம்மளுடைய மேம் வந்து இறங்கும் போது ஆக்சுவலாக சான்ஸே இல்லைங்க, புடவையில தான் வந்திருக்கிறாங்க சாரியில். ஸோ கிரேப்ஸ் கலர், அந்த பர்பிள் கலர் சாரியில் வந்து பார்க்கவே ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தாங்க. அவங்கள பார்க்க பார்க்க க்யூட்டாக தான் இருக்குது. அடுத்து நம்மளுடைய டிரெக்டர் சார், அவர் வந்து ஃபேன் ஷர்ட்டில் white and and then black மாதிரி அவர் வந்து ஃபேன் ஷர்ட். நம்மளுடைய சாய் பிரமோதா மேம் அவங்களுடைய காஸ்டியூம்ஸும் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ மூணு பேருமே வந்து சூப்பராக நல்லா வைபோடு வந்து தான் இறங்குனாங்க. ஸோ அவங்கள வந்து மேலே தாளத்தோட welcome பண்ணி எக்ஸ்போவில் கூட்டு போகிறாங்க. ஸோ நம்ம கலர்ஸ் ஆஃப் இந்தியா கோஆர்டினேட் பண்ணுறதாங்களே. ஸோ அவங்க எல்லாரையும் welcome பண்ணுறது இந்த மாதிரி தான் welcome பண்ணிருக்காங்க, வேறு லெவலில் welcome பண்ணுறாங்க. ஸோ அந்த அதே மோட்டோவில் அவங்களையும் சேமாக welcome பண்ணி ஆடியன்ஸ் எல்லாமே வர வர எல்லாம் செல்ஃபிஸ் ஃபோட்டோஸ்ன்ற மாதிரி எல்லாருமே அவங்க சூழ்ந்து தான் வந்து welcome பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் கை காமிச்சிட்டு ஹாய் சொல்லிட்டு தான் அவங்க என்ட்ரி. ஸோ உள்ளே கூட்டிகிட்டு போய் உள்ளே உட்கார வச்சிட்ட பிறகு ப்ரோக்ராம் வந்து அந்த விஷுவலில் கனெக்ட் ஆகுது இல்லைங்களா. ஸோ அதில் வந்து நம்மளோட சாமி வந்து போட்டுட்டு ஆக்சுவலாக ஒரு சாங் பாடிட்டுருக்காரு. அந்த சாங் வந்து மேடமும் கண்டினியூ பண்ணுறாங்க. ஸோ அந்த அந்த கோஆர்டினேஷன் எல்லாமே நல்லா க்யூட்டாக பண்ணிட்டு தான் கீழே இருந்தே மேடம் வந்து பாட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களோட கையாசஸ் அப்படின்னா அப்புறம் ஸ்டேஜில் இருக்க டான்ஸ் கொரியோகிராஃபர் அவர் வந்து லட்சுமி மேம் லட்சுமிப்ரியா மேமை கூப்பிட்டு மறுபடியும் அவர் ரோலிங் டான்ஸ் அடித்து அவரும் நல்லா வந்து வைப் பண்ணார். ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய மேமும் வந்து சூப்பராக கோஆர்டினேட் பண்ணாங்க. லட்சுமி பிரியாவும் கோஆர்டினேட் பண்ணி அழகாக எல்லாரையும் வந்து பயங்கரமாக வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்பில் தான் வச்சுருந்தாங்க. எல்லாருமே ஃபோனும் கையுமா தாங்க பார்த்துட்டே ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க ஃபுல் அண்ட் ஃபுல் ரோலிங்கில். ஸோ இவங்களுடைய அந்த தருணங்களை அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து லைவில் வந்து கேட்டுட்ருக்காங்க இல்லையா. ஸோ கொஸ்டின் லட்சுமி பிரியாமுக்கும் டேரக்டர் சாருக்கும் நிறைய கொஸ்டின்ஸ்லாம் கேட்டாங்க. ஸோ அதை நான் அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன் உங்களுக்கு, சரிங்களா. ஸோ இவங்க எல்லாமே ப்ரோக்ராம் அந்த ஷார்ட்ஸ் மகாநதி சீன்ஸ்லாம் போட்டு முத்தம் கொடுக்குற மாதிரி அந்த நெத்தியில் முத்தம் கொடுக்குற சீன்ஸ் அதெல்லாம் போ அந்த ஸ்க்ரீன் ஓடும்போதே வைப்பு பயங்கரங்க, செம்ம சவுண்டு உள்ளே, அந்தளவுக்கு என்ஜாய்மெண்ட் வந்து பார்க்குறாங்க. ஸோ இதே மாதிரி அந்த பாசிட்டிவ் வைப்போட நிகழ்ச்சி தொடர்ந்து கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் வந்து என்னென்ன ப்ரோக்ராம் அவங்களுக்கு என்ன மாதிரி கொஷின் கேட்டாங்க, எந்த மாதிரி ஆன்சர் பண்ணாங்கன்றது தொடர்ந்து அப்டேட் பண்ணுறேன், சரிங்களா. நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.